இன்றைக்கி ரொம்ப ஃபேவரேட்டான, அதுவும் என்னோட மிகப்பெரிய ஃபேவரேட்டான chicken chinthamani தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆக்சுவலி மொத்தமே இந்த நாலு இன்க்ரீடியன்ட் தான், மசாலா எதுவுமே தேவையில்லை. ஒரு ஹெல்த்தியர் வெர்ஷன் கூட சிக்கனில் சாப்பிட்றதுல. இது வந்து ஒரு கால் கிலோ chicken, அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேரினேட் பண்ணிட்டேன். எந்த மசாலாவும் கிடையாது. இது ஒரு ரெண்டு சில்லு தேங்காவை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு ஏழு வத்தலை ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு கால் கிலோ கொஞ்சம் மேலேயே சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி. இந்த வத்தல் மட்டும்தான் இதில் காரம். எண்ணெய் ஊற்றி வத்தல் போட்டு வெங்காயம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்ததுக்கப்புறவு தேங்காய் போட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு சிக்கனை போட்டோம் அப்படின்னா சூப்பரான chicken chinthamani ரெடி. இதுக்கு வந்து ஆயில் கன்சப்ஷனும் கம்மியாக இருக்கும். ஏன்னா சின்ன வெங்காயத்துலேருந்து நல்லா எண்ணெய் விடும், தேங்காயிலேருந்து நல்லா எண்ணெய் விடும். ஆயில் கம்மியாக ஊற்றி சூப்பராக ஒரு ரெசிபி இன்றைக்கி பண்ணி பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப ஃபேவரேட். நம்ம சேனலில் அடிக்கடி போட்டிருக்கேன். நிறைய பேர் ரெசிபி கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்காக வாங்க செய்யலாம். ஒரு நான்ஸ்டிக் பேனில் எண்ணெய் வந்து இவ்வளோ தான் மொத்தமாகவே வந்து என்ன சொல்கிறது, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் சொல்லலாம். மொத்தமாக இவ்வளோ தான் எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம வெட்டி வச்சிருக்கிற இந்த வத்தலை சேர்த்துடலாம். இதில் வந்து விதை இல்லாமல் போடலாம். விதையோட போட்டாலுமே கொஞ்சம் காரமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. வத்தல் போட்டதுக்கு பிறகு இதோ நம்ம உரிச்சு வச்சிருக்கிற இந்த சின்ன வெங்காயம். ஆக்சுவலி இந்த டிஷ்க்கு வந்து சின்ன வெங்காயம் தான் வந்து பயங்கர ஒரு டேஸ்ட் கொடுக்குறதே. அதனால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சிக்கனுக்கு மேரினேட் பண்ணும் போதே வந்து சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டேன். இது வந்து வெங்காயத்துக்கு வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு. ஸோ இது அப்படியே ஒரு நல்ல கண்ணாடி பதத்துக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வணங்கட்டும். ஓகே, வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுடலாம். இந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவரும் வந்து பக்காவாக இருக்கும். இதில் எந்த மசாலாவும் கிடையாது. இந்த வத்தல் தான், இந்த வெங்காயம் வத்தலும் அந்த மசிறது தான் அதோட ஃப்ளேவரே. பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் ஒரு ஆனியன் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த தேங்காவையும் போட்டுருவோம். ஸோ தேங்காவை நல்லா தேங்காய் வெங்காயம் அந்த வத்தல் அப்படியே சூப்பராக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க இப்போ சிக்கனையுமே சேர்த்துடலாம். chicken வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். அந்த உப்பில் இருக்க தண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் தண்ணி வந்து இப்படி இறங்கியிருக்கு. வாங்க இது அப்படியே சிக்கனை உள்ளே தூக்கி போட்டுடலாம். இதுக்கு வந்து வேறு எந்த மசாலாவுமே வேண்டாம். இந்த வெங்காயம் இந்த chicken எல்லாமே நல்லா அப்படியே ஃபைனாக இது கூடவே அப்படியே கேரமலைஸ் ஆகட்டும். மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒருக்கா அப்பப்போ ஃபுல்லாக அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம்லாம் இப்போ வந்து வணங்கி சுருங்கி சுருங்கிரும்.
சிக்கனும் தேங்காய் மட்டும் தான் அப்படியே முழுசு முழுசாக கிடக்கும். வாங்க இதுலேருந்து எக்ஸாக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பார்ப்போம். ஸோ கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம எந்த மசாலா கலருமே போடல. சிக்கனோட கலர் சேஞ்சாக இருக்கிறது வந்து இப்போவே மைல்டாக தெரியும். தெரியுதா? ஏன்னா அந்த வத்தல்ல இருந்து, ஏன்னா சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் தண்ணி லேசாக இருக்கும். அந்த வத்தலில் இருக்கிற ஜூஸ் வந்து இறங்க இறங்க chicken வந்து மைல்டாக ரெட் கலரில் பிடிக்கும். அப்படியே ரொம்ப ரெட் கலர்லலாம் இருக்காது, ரொம்ப மைல்டாக, நம்ம எது போடாமையுமே மைல்டாக தெரியும். ஸோ ஒரு மிக்ஸ் பண்ணியாச்சு. டோட்டலி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். இப்போது அடுத்த ஃபைவ் மினிட்ஸ் ஆக மூடி வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நான் உங்களை வந்து பார்க்குறேன். ஸோ ஒரு கரெக்டாக ஒரு செவன் எயிட் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குக் ஆகிருக்கும். வா, இப்போ நீங்கள் அதோட கலர் டெக்ஸ்சர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அடியில் தண்ணிலாம் எதுவுமே இல்லாமல் சூப்பராக மிக்ஸ் பண்ணால் நம்ம சிந்தாமணி ரெடி. இதை அப்படியே சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பர். இந்த காஷ்மீரி மசாலா வத்தல் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னுமே வந்து கலர் இருக்கும். நான் நம்ம வீட்டில் இருக்க நார்மல் வத்தல் தான் போட்டேன். நீங்கள் காஷ்மீரி சில்லி அதெல்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே நல்ல க ரெட் கலரில் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். வாங்க இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். எந்த மசாலா எதுவுமே சேர்க்காம கொஞ்சமாக ஆயில் சேர்த்து, நீங்கள் இங்கே பார்த்தா தெரியும், இன்னுமே வந்து அந்த ஆயில் டெக்ஸ்சர் அப்படியே இருக்கும். ஏன்னா இந்த தேங்காயிலேருந்தும் ஆயில் வந்து அப்படியே மர்ஜ் ஆகி வரும். சின்ன வெங்காயத்தில் அதில் அதுக்கு மேலே சிக்கனே வந்து கொஞ்சம் ஜூஸியாக தான் இருக்கும். ஸோ இதை ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் போட்டு சும்மா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கி வீட்டில் மட்டன் குழம்பு, அதை சைடில் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சாச்சு. Chicken Chinthamani white rice. Chicken பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன். நல்லா இந்த அளவுக்கு இப்படி நல்லாவே வெந்திருக்கும். கொஞ்சம் கூட எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. இதை சாப்பிட்றதுக்கே ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. சிந்தாமணி chicken ஓகே. ஒரு ரெண்டு மூணு தேங்காவை எடுத்துக்கணும். அந்த தேங்காவுமே பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக இருக்கும். அந்த சின்ன வெங்காயம் அங்கங்கே நம்ம ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டோம் பார்த்தீங்களா, அப்படியே கேரமலைஸ் ஆகி அந்த கொத்தமல்லி கூட இருக்கும், அது ஒன்று இப்படி வச்சு அப்படியே ஒரு வாய். இதுதான் வந்து இதோட சாப்பிட்ற ப்ரொசீஜரு. சூப்பராக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டுட்டு கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபேவரேட். வாங்க சாப்பிடலாம்.